சென்னையில் தனியார் பள்ளி ஒன்றில் மாணவர்களும் மாணவிகளும் தனித்தனி வழியில் வர வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டதால் சர்ச்சை ஏற்பட்டது. பெரம்பூரில் உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் சுமார் 2000 மாணவர்கள் கல்வி கற்று வருகின்றனர். இந்நிலையில் இப்பள்ளி மாணவிகள் தனி வழியாக வர வேண்டும் என்றும் மாணவர்கள் தனி வழியாக பள்ளிக்கு வர வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டு வாயிலில் அறிவிப்பு ஒட்டப்பட்டது. இதற்கு பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனையடுத்து பள்ளி நிர்வாகம் பெற்றோர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது. இதில் பள்ளி வாயில்களை மாணவ மாணவிகள் பொதுவாக பயன்படுத்த சம்மதம் தெரிவிக்கப்பட்டது. போக்குவரத்திற்கு வசதியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே மாணவ மாணவிகளுக்கு தனித்தனியாக வாயில் பிரிக்கப்பட்டதாக பள்ளி நிர்வாகத்தினர் தெரிவித்தனர்.
கேஜி ஃபஸ்ட்டு செகண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃப்ரண்ட் கேட்டில் வரலான்னு சொல்லியிருந்தோம். மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் வரத்துக்கும் ரோடு சரியாக இல்லாதனால சில பைக் இருக்குது, சில கார்ஸ் இருக்குது, சில ரிக்ஷாக்ஸ்லாம் அங்கே விட்டுருக்கனால வர முடியலன்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸுடைய அதோடைய உரிமையாக கேட்டுட்டு இருந்தாங்க. அதில் பேரண்ட்ஸ் இந்த விஷயமா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பேரண்ட்ஸிட்ட பேசிட்டு இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட் கமிட்டியில் யோசனை பண்ணி இன்றைக்கி மாலைக்குள்ளே நாளையிலிருந்து ஆஸ் யூஷுவல் எல்லாம் வரா மாதிரி வரலாம் அப்படின்ற ரீதியாக யோசனை பண்ணியிருக்கோம். யாருக்கு வாய்ப்பு இருக்குது, ஃப்ரண்ட்டில் டிராஃபிக் குறைக்கணும்னு நினச்சாங்கன்னா பாய்ஸ் அந்த பக்கம் வரலாம். அந்த விஷயத்தை இன்றைக்கி நம்ம பேரண்ட்ஸ் மத்தியில் சொல்லியிருக்கோம்.